ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு பிரதமை. நட்சத்திரம் ரோகிணி. இரவு ஒன்பது மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. அமாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னடக்கத்தோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் அடக்கத்தோடு செயல்பட்டு மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் லாபங்கள் கிடைக்கக்கூடியது. சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் நோய் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவங்க, பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவங்க, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட தொழில் மற்றும் உத்தியோகம் விற்பனையில் உள்ளவர்களுக்கு புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்விகளை விட துரோகிகளால் தான் பாதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பெரிய பாளையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். அதாவது பல்வேறு விதமான விஷயங்களை வந்து நிகழ்த்தி அதில் மகத்தான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே புத்தரை பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கிடைக்கும். ஏற்கனவே புத்தரை பேர் உள்ளவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் அல்லது சொந்த வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களே அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பச்சை காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடவுளுடைய அருள் கிடைக்கக்கூடிய, வீட்டுக்கு தேவையான பொருள் கிடைக்கக்கூடிய, அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையில் வெற்றி பெற நட்பு தேவை, வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற எதிர்ப்பு தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மதுர வீர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாள். அதாவது தனம், பணம், பொருளாதாரம், சமூகத்தில் அந்தஸ்து இதுவெல்லாம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருந்தால் கூட மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். விஞ்ஞான ஆராய்ச்சி துறையில் உள்ளவர்களுக்கு மெஞ்ஞானத்தின் ஆசையால் புதிய சாதனைகளை படைக்க முடியும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அளவுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். கணிசமான வருமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய முயற்சியால் உன்னதமான சிறப்புகளை சந்திக்கக்கூடிய அல்லது மதிப்புகள் பெருகக்கூடிய, மனசில் எதிர்பார்த்த ஒரு சில வருமானங்களை சந்திக்கக்கூடிய, சிறிய வயதில் பிரிந்த நண்பர்களை சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும். புதிய தொழில் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் ஓரளவு பலிதமாகும். இசைத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்பமயமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. திடீர் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடியது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய அப்பட்டமான சூழல்கள் ஆதாயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்வியை கற்றுக்கொண்டால்தான் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஐயனாரப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு பிராபலங்கள் இருந்தால் கூட குரு பகவானுடைய அனுகிரகத்தால் மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடியது, குடும்பத்தில் ஒற்றுமை தாண்டவமாடக்கூடியது, பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கிறது, மாணவர்கள் கல்விக்காகவே கடல் கடந்த பயணங்கள் அமைவது, இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனைகளுக்கான அர்ச்சனை செய்வதோடு பிரபல்யத்துக்கான முயற்சியும் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வீரியத்தோடு செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளையும் வெகுமானங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாகவே விலகும். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட, ஆன்மீக சம்பந்தப்பட்ட, சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்துறையில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல் வாடிக்கையாளர் அமையக்கூடிய நன்மையான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்து நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு அடி எடுத்து வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பச்சை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல பாக்கியவான்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடியது, ஆன்மீக அருளாசி கிடைக்கக்கூடியது, தகுதிக்கு மீறிய மிகப்பெரிய விஐபி அல்லது விவிஐபிக்களை சந்திக்கக்கூடிய தொடர்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவங்க கூட உயர்மட்ட பதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் என்னால் முடியும், எதுவும் முடியும் என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தேவி பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு வழக்குகளிலிருந்து விலகக்கூடிய சூழல் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை என்ற லாபங்கள் பெருகும். தட்டச்சு சம்பந்தப்பட்ட, பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பெருமைகள் உலா வரக்கூடிய சூழல்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெருங்கிய உறவுகளை நேசித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சுமமான சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது செய்கிற தொழிலாக இருந்தாலும், பார்க்குற உத்தியோகமாக இருந்தாலும், அதாவது நீங்கள் செய்யுகிற வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதில் புதிய புதிய சிந்தனைகளை வெளிப்படுத்தி, புதிய புதிய செயல் செயல்பாடுகளை வந்து வெளிப்படுத்தி, புதிய புதிய சூட்சுமங்களை வெளிப்படுத்தி, புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். லாபங்கள் அதிகமாகும். மின் சாதன விற்பனை துறையில் உள்ளவர்களுக்கு மென்மேலும் மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரும்பிய நட்புகளிடம் விவேகம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தலை சிறந்த பதவி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இந்த நல்லது நடக்குமா, இந்த மாதிரி உத்தியோகம் கிடைக்குமா, இந்த மாதிரி அரசியலில் சாதிக்க முடியுமா அப்படின்னு வந்து உங்கள் மனசுக்குள்ளே கவலைப்பட்டு இருக்கிற உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய, விருப்பப்பட்ட அப்படிங்கிறத விட நீங்கள் விருப்பப்படாத விஷயங்களில் கூட நன்மையான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே பஞ்சமாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். ஓவியம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க காவியம் படைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடைவெளி இல்லாத உறவுகள் தொடராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருத்தமான திருத்தங்கள் ஏற்படக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் வெகு வெகு விரைவான லாபங்களை சம்பாதிக்க முடியும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமானங்களும் மிகுதியாகும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்ற மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நல் வாய்ப்புகள் குவியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரசிப்பு தன்மையோடு சகிப்பு தன்மையையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பாதாள வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.